Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ragi kozhukattai பண்ணுறேன். குக்கிங் ஆயில் கொஞ்சம் நெய் விட்டுன்னு இருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. கட் பண்ண ஆனியன் போட்டுக்கிறேன். ஆனியன் உங்களுக்கு தேவையில்லை, அதாவது அந்த டே ஆனியன் சாப்பிடக்கூடாத நாள் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ராகி கொழுக்கட்டைங்கும்போது நம்ம டேஸ்ட் ராகியில் பெருசாக ஒன்றும் இருக்காது, ஆனால் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால் நமக்கு டேஸ்ட்டுக்காக இந்த எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். இது கூட கொஞ்சம் தேங்காய், அந்த தாளித்தது மட்டும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனியன் ஸ்கிப் பண்ணிக்கலாம், தேங்காய் வேண்டாங்கிறவாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் கேரட், உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்குது போடலாம் அப்படின்னு தோன்றதோ அது எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ வாட்டர் ஆட் பண்ணி தேவையான உப்பு. கொதிக்கட்டும் கொஞ்சம். ஓரளவு கொதி வந்த உடனேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த ராகி மாவை அதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். கட்டி இல்லாமல் இதை கிளறிக்கலாம். வெறும் ராகி ப்ளைனாக உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ரவை இருந்தால் ரவை கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் சௌரியந்தான். கோதுமை ரவையோ ஒயிட் ரவையோ எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கிளறி நம்ம வந்து வேக தானே வைக்க போகிறோம்.
அவ்வளோதான், கிளறியாச்சு. இது கொஞ்சம் ஆறினோடனே நம்ம பிடிச்சி வச்சிடலாம். ராகியில் இருக்கிற நன்மைகள் நமக்கு தெரியும். விட்டமின் சி அதிகமாக இருக்கிறனால, இல்லை கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறனால எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லது. மெயினாக பெண்களுக்கு போன் வீக்காகிற சமயத்தில் இந்த ராகி நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் போது அது சமநிலை அடையும். அது மாதிரி ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் இதை நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை வியாதி, ஆஸ்டியோபரோசிஸ்ங்கிற மாதிரியான எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதி இருக்கிறவங்க தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம ரெகுலராக நார்மல் பீப்புள்ஸுமே எடுத்துக்கும் போது இதெல்லாம் வந்து சரியாயிடும். நிறையா பேருக்கு இந்த ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கீழே உள்ள ஜலம் நல்லா தழைச்சதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வெந்துடும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த ஹீட்டில் கொஞ்ச நாள் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்ன வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த ராகி வந்து நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரியான ஒரு ஃபீல் வந்துடும். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், நடுவில் ஏதாவது சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. அதனால இந்த ராகி வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ராகி எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் பசிக்காது, உடம்புக்கும் ஹெல்த்தாக இருக்கும், போன்லாம் நல்ல வலுவாக இருக்கும். டென் மினிட்ஸ் இது வேகட்டும். ஆஃப்டர் டென் மினிட்ஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வைக்கிறதுக்காக வச்சுருந்தேன். இப்போ நல்லாவே குக் ஆகிருக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட ஹெல்த்தியான ragi kozhukattai ready. Morning break பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரொம்பவே ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எலும்புகளுக்குமே ரொம்பவே நல்லது. அடிக்கடி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது, உங்களுடைய சௌகரியங்களை பொறுத்து. அவாய்ட் பண்ணாமல் என்றைக்காவது ஒரு நாளாவது ஞாபகப்படுத்தி பண்ணுங்கள். நம்ம இட்லி தோசையே அப்படியே பழகிட்டோம், அதனால் அதைத்தான் நம்ம ரெடி பண்ணி வச்சு டக்கு டக்குன்னு பண்ணுவோம். இது ரொம்ப ஈஸி தான், ஹெல்த்தியானது. அதனால் நம்மளுடைய உடம்புக்காகவாது கண்டிப்பாக இதை வீக்லி ஒன்ஸ் சண்டேல கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே, அதாவது கை வலியோ கால் வலியோ இந்த எலும்பு பிரச்சனையோ சுகரோ எதுவுமே வரத்துக்கு முன்னாடி நம்மளை காத்துக்கிறது நல்லது. வந்ததுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் வேணால் பண்ணலாமே தவிர சுத்தமாக இல்லாமல் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும். So prevention is better than cure. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்குமே இப்போலேருந்து நம்ம கொடுக்கலாம். Thank you வாட்சிங். Thank you friends.